வணக்கம். எதிர்வரும் பரீட்சையின் எதிர்பார்ப்பு வினாக்களை உள்ளடக்கிய ஆசிரியர் P. Ambigaibagan என்னுடைய வெற்றிக்கனிகள் பயிற்சியின் முதலாவது மாதிரி பரீட்சையின் இரண்டாம் பக்க வினாக்களுக்கு வினாத்தாள் ஒன்றின் இரண்டாம் பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள். நாலாவது வினா, பெரியப்பாவுக்கு மூன்று பிள்ளைகள் உள்ளனர், சித்தப்பாவுக்கு இரண்டு பிள்ளைகள் உள்ளனர், எங்கப்பாவுக்கு நான் மட்டுமே மகளாவேன். பெரியப்பாவின் பிள்ளைகளில் மூத்த பிள்ளை மாத்திரம் பெண் பிள்ளை ஆவாள், சித்தப்பாவின் பிள்ளைகளில் இளைய பிள்ளை ஆண் பிள்ளையாகும். எங்களுடைய மூன்று குடும்பங்களிலும் உள்ள ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளின் எண்ணிக்கைகள் முறையே. இந்த வினாவிலே பெரியப்பாவுக்கு மூன்று பிள்ளைகள் என குறைக்கப்பட்டுள்ளது, சொல்லப்பட்டுள்ளது. சித்தப்பாவுக்கு இரண்டு பிள்ளைகள், எங்கப்பாவுக்கு நான் மட்டுமே மகள், அப்ப நான் பெண், நான் மட்டுமே மகளாவி. பெரியப்பாவின் மூத்த பிள்ளை மாத்திரமே பெண், அப்ப ஒரு பெண், அப்ப ரெண்டு ஆண். சித்தப்பாவின் இளைய பிள்ளை மாத்திரமே ஆண் பிள்ளையாகும், அப்போ ஒரு ஆண் ஒரு பெண். இப்ப நாங்கள் கேட்கப்பட்டது ஆண் பிள்ளைகளின் எண்ணிக்கை பெண் பிள்ளைகளின் எண்ணிக்கை. அப்ப ஆண் பிள்ளையை முதல்ல போடணும் முறையே என்று கேட்கப்பட்டபடியால் இங்கே ஆண்கள் பெரியப்பாவுக்கு ரெண்டு பிள்ளை ஆண் பிள்ளைகள், சித்தப்பாவுக்கு ரெண்டு பிள்ளைகள் ஒரு பிள்ளை, அப்ப மொத்தம் மூன்று பிள்ளைகள். அப்ப முதலாவதாக மூன்றாவதாக வருகிறவரை இது. அடுத்த பெண் பிள்ளைகள் பெரியப்பாவுக்கு ஒரு பிள்ளை பெண் பிள்ளை, சித்தப்பாவுக்கு ஒரு பெண் பிள்ளை, நான் ஒரு பெண் பிள்ளை, அப்ப மூன்று மூன்றாவது விடையே பொருத்தமானது. இனி நாங்கள் அடுத்த வினாவை பார்வையிடுவோம். அடுத்த வினா, நீளப்பாட்டில் வைக்கப்பட்டுள்ள இக்கழுத்து மாலை இணைக்கப்பட்ட சரியான தோற்றம் யாது? இந்த கழுத்து மாலை நீளப்பாட்டிலே கழட்டி வைக்கப்பட்டிருக்கின்றது, பொருத்துகின்ற பகுதி இரண்டும் இங்கே காட்டப்படுகின்றது. இந்த இடத்தையும் இந்த இடத்தையும் இணைத்து விடலாம். அப்ப இணைத்தால் இங்க மூன்று மாலைகள் தரப்பட்டிருக்கின்றது. அதிலே எந்த மாலை சரியான தோற்றம் என கேட்கப்படுகின்றது. அப்ப நாங்கள் இதுக்கு ஒரு இடத்தை ஆதாரமாக வைத்துத்தான் மற்றவற்றை கணக்கிடுதல் வேண்டும். அப்ப நாங்கள் நடு பதக்கம் போன்ற பகுதியை ஆதாரமாக வைத்து மற்ற பகுதிகளை ஒப்பிட்டு பார்த்தால் எங்களுக்கு விடையை இலகுவாக காணலாம். இந்த பதக்கம் போன்றது நான்கு வட்டங்கள் இருக்கின்ற போதும் இங்கு ஒரு வட்டம் இல்லை.
அப்ப இதுக்கு அடுத்ததாக இந்த ஒரு வட்டம் இங்கே சேர்ந்தால் இங்கு மேலதிகமாக இந்த பக்கம் ரெண்டு வட்டம் இருக்கின்றது. இங்கு ஒரு வட்டம் இருக்கின்றது, இங்கே மேலதிகமாக இரண்டு வட்டங்கள் இருக்கின்றது. அப்போ ஒரே எண்ணிக்கையாக இடம்பலம் என்று இல்லை. அடுத்து பார்த்தோமா இருந்தால் இங்க ரெண்டு முக்கோணம் இருக்கு, மூன்று முக்கோணம் இருக்கு, இங்க ரெண்டு முக்கோணம் இருக்கு, மாறி இருக்கு. இங்க ரெண்டு வட்டம் இருக்கு, இங்க ரெண்டு வட்டம் ஓகே, இங்க ரெண்டு முக்கோ சாய் சதுரம், முக்கோணம் இல்ல சாய் சதுரம், இங்க சாய் சதுரம், இங்க ஒரு வட்டம் இருக்கின்றது. அப்ப நாங்க இந்த மாலைகள்ல நாங்க முதல் பார்க்க வேண்டியது இந்த பதக்கத்தோட ஒரு அதாவது ஒரு கரைக்கு ஒரு வட்டமும் அடுத்த கரைக்கு ரெண்டு வட்டமும் இருக்கிறார்கள். இங்கே இந்த மாலையோட ரெண்டு கரைக்கும் பார்ப்போமா இருந்தால் இங்கே ரெண்டு வட்டம், இங்க மூன்று வட்டம். ஆனா அங்க ஒரு வட்டம் ரெண்டு வட்டம் தான் வர வேண்டும். அனுமதியா இது பொருந்தாது. இங்கே இந்த பதக்கத்தோட பார்த்தா இங்க ஒரு வட்டம், இங்க மூன்று வட்டம், சாரி இது தவிர இங்க மூன்று வட்டம், அப்ப இதுக்கும் பொருந்தாது. இங்கே பதக்கத்தோட பார்த்தா ஒரு வட்டம் சரி, இங்கே பதக்கம் தவிர்த்த இங்கால ரெண்டு வட்டம் சரி. ஆகவே மூன்றாவது பொருத்தமாக இருக்கின்றது. அப்ப இது கற்புல நாற்றல், கண்ணால பார்த்து புரிந்து கொள்ளுதல். எவ்வாறு கண்ணால பார்த்து புரிந்து கொள்வதால் மிக நுட்பமாக பார்த்து புரிகிறது. இதையெல்லாம் ஓரளவு பயிற்சியில வருகின்ற போது எங்களுக்கு இலகுவாக படும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். இனி நாங்கள் இந்த பக்கத்தின் ஆறாவது வினாவுக்கு விடைகான் விளக்கம் பார்ப்போம். தொடராக வரும் ஆறு எண்களின் கூட்டுத்தொகை எழுபத்தைந்து ஆகும். அவ் ஆறு எண்களும் அவை. இப்ப எங்களுக்கு தொடராக வருகின்ற எண்கள் ஆறு எண்கள் என்றால் முதலாவது எக்ஸ் நாங்கள் எக்ஸ் என கருதுவோமாக இருந்தால் முதலாவது எண் எக்ஸ், அடுத்தது எக்ஸாக ஒன்று, அடுத்தது எக்ஸாக ரெண்டு, அடுத்தது எக்ஸாக மூன்று, அடுத்தது எக்ஸாக நான்கு, அடுத்தது எக்ஸாக ஐந்து என்பது தெளிவாகின்றது. ஏன் தொடராக வருகின்ற எண் என்றால் முதல் எண் இருக்கும், அதுக்கு அப்புறம் ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து வரையில கூடியிருக்கும். அப்ப இந்த எழுபத்தைந்து தான் அதன் கூட்டுத்தொகை என்றால் அந்த எண்ணை காண்பதற்கு நாங்கள் என்ன செய்யணும் என்றால் இங்க இந்த ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்தை கூட்டி, அதாவது ஐந்தாவது முக்கோண எண், ஐந்தாவது முக்கோண எண்ணை காண்பதற்கு எங்களுக்கு இலகுவழி தெரியும். ஐந்து ஆறால் பெருக்கினால் ஆறு ஐந்து முப்பது, முப்பது அரைவாசி பதினைந்து. அப்ப இந்த ஒன்று ரெண்டு மூன்று ஐந்து எண்களின் கூட்டுத்தொகை பதினைந்து ஆகும். இந்த எழுபத்தைந்திலே அந்த பதினைந்தை கழித்தால் வருவது அறுபது. இந்த அறுபதையும் ஆறாக வகுத்து ஒவ்வொரு எண்ணுக்கு கொடுத்தல் வேண்டும். அப்போ ஒரு எண்ணுக்கு பத்து, அடுத்த பதினொன்று, பத்தோடு ரெண்டு கொண்டா பதினொன்று, ரெண்டு கொண்டா பன்னெண்டு, பதிமூன்று கொண்டா பதினொன்று, பதினாலு, பதினைந்து என்ன வரும். அப்போ இந்த விடைதான் பொருத்தமானது.
இது இந்த வினாவுக்கு மாத்திரமல்ல, மேற்கொண்டு நாங்கள் பயிற்சிகள் செய்கின்ற போது கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விடையளிப்பதற்கு இந்த இலகு வழியை நாங்கள் பின்பற்றிக் கொள்ளலாம். இப்ப நாங்கள் ஏழாவது வினாவுக்கு வருவோம். நிச்சயமாக இவை அனைத்துமே வித்தியாசமான கோணத்தில் அரச பரீட்சை ஆதாரமாக வைத்துத்தான் தயாரிக்கப்பட்ட வினாக்கள். ஏனென்றால் எதிர்பார்ப்பு வினாக்கள், அதற்காக இதே வினாக்கள் தான் வரும் என்று இல்லை, இதே போன்ற அமைப்பில வரலாம். அப்ப இதை செய்து பழகினால் நிச்சயமாக எதிர்வரும் பரீட்சை வினாக்களுக்கு விடையளிக்கக்கூடிய திறமை தானாக வந்துவிடும். சரி, இப்ப இந்த ஏழாவது கேள்வியை பார்ப்போம். பின்வரும் நிபந்தனைகளுக்கு ஏற்ப எண் சட்டகத்தில் உள்ள எண்களை மாற்றுக. இங்கே ஒரு எண் சட்டகம் இருக்கின்றது. அதில் நாலு நிறைகள் இருக்கின்றது. ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு நிறைகள். இடமிருந்து வலமாக வலமாக வருவது நிறைகள். நாலு நிறைகள். நிரல்கள் நாலு இருக்கின்றது. ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு. மேலிருந்து கீழாக அல்ல கீழிருந்து மேலாக வருவது நிரல்கள். அப்ப இங்கே நாலு நிறைகளும் நாலு நிரல்களும் இருக்கின்றன. இங்கே இருக்கின்ற எண்களை நாங்கள் பார்த்தா ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, பிறகு ஐந்து, எட்டு. அப்ப தொடர் எண்ணாக பதினாறு வரையில ஒன்றில இருந்து பதினாறு வரையில எண்கள் இருக்கின்றது. அப்ப நாங்கள் பதினாறு சட்டத்துக்கும் தொடர் எண்கள் தரப்பட்டுள்ளது. இப்ப வினாவுக்குள் நுழைவோம். பின்னர் நிபந்தனைகளுக்கு ஏற்ப சட்டகத்தில் உள்ள எண்களை மாற்றுக. பிரதான திசைகளில் நடுவில் உள்ள எண்களை அடுத்தடுத்து வரும் உள்ள அடுத்தடுத்து வரும் இரு எண்களை எதிர் திசைகளில் மாற்றுக. அப்ப பிரதான திசை என்றால் எங்களுக்கு தெரியும் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு பிரதான திசைகள். கிழக்கு, தெற்கு, மேற்கு. இதில் அடுத்தடுத்து வர எண்களை எதிர் திசைக்கு மாற்றுக என்றால் இது மேற்கு திசையில உள்ளதை கிழக்கு திசைக்கும், கிழக்கு திசையில உள்ளதை மேற்கு திசைக்கும் எதிர் எதிராக மாற்றுக. வடக்கு திசையில உள்ளதை தெற்குக்கும், தெற்கில் உள்ளதை வடக்குக்கும் எதிரெதிராக மாற்றுக. அடுத்த சொல்லப்படுது நடு அடுப்பில் உள்ள எண்களை உபதிசைகளில் எதிராக மாற்றுக. உபதிசை என்றால் இதுக்கும் இதுக்கும் உபதிசைகள். பிரதான திசைக்கு ரெண்டுக்கும் இடையிலே இருப்பது உபதிசைகள். அப்ப இந்த உபதிசைகளுக்கு எண்களை மாற்றிவிட்டால் இப்ப கேட்கப்படுறது என்னென்றால், இப்ப எங்களுக்கு சொல்லப்பட்ட நிபந்தனைகள் புரிந்துவிட்டது. இந்த ரெண்டு எண்ணும் இங்க, இந்த ரெண்டு எண்ணும் இங்க, இந்த ரெண்டு எண்ணும் இங்க, இந்த ரெண்டு எண்ணும் இங்க மாற்றிவிட்டோம். அடுத்ததாக என்ன மாற்றம் சொல்லப்பட்டது? இது இங்க, இது இங்க, இது இங்க, இது இங்க. இப்படியாக மாற்றிய பின்பு வினாவப்படுகின்றது, தற்பொழுது அடைப்பில் உள்ள எண்களில் நிரலாகவோ நிறையாகவோ குறுக்காகவோ நான்கு எண்களை கூட்டும் போதும் கிடைக்கும் தொகையாது. அதாவது நிறையாக நான்கு எண்களை அல்லது நிரலாக நான்கு எண்களை அல்லது குறுக்காக நாலு எண் குறுக்காக ரெண்டு தடவை தான் வரும். அந்த நான்கு எண்களையும் கூட்டுகின்ற போது கிடைக்கின்ற விடை யாது என்று கேட்கப்படுகின்றது. இப்ப நாங்க ஒரு வரிசையை செய்து பார்ப்போம். இது ரெண்டையும் மாத்திரம் இப்ப இங்க மாற்றி பார்ப்போம். இங்கே எட்டு வந்துவிட்டது, இங்க எட்டு, இங்க பன்னிரெண்டு, இங்க ஐந்து, இங்க ஒன்பது. இப்ப நாங்க இந்த ரெண்டையும் மாத்திரம் மாத்திரம் மற்றவற்றை மாற்ற முதல் இதை செய்து பார்க்கிறோம் சரி வருதாண்டு. அப்ப பன்னிரெண்டு பதிமூன்று இருபத்தைந்து, இருபத்தைந்து மட்டும் முப்பத்தி மூன்று முப்பத்தி நாலு. அப்ப இது இப்போ அதாவது பதினாறு ஒன்பது இருபத்தி ஐந்து, இருபத்தைந்து முப்பத்தி நாலு. இப்படியாக நீங்க அமைத்து பார்த்தால் எந்த பக்கத்தால கூட்டினாலும் முப்பத்தி நாலு என்கின்ற எண் விடையாக வரும். அதான் முதலாவது விடை. இந்த இடத்துல நான் உங்களுக்கு மேலதிக ஒரு விளக்கம் தர விரும்புகிறேன். ஏனென்றால் இப்படியெல்லாம் நிறைய தெரிந்திருந்தால் தான் நாங்கள் புலமை பரிசில் பரீட்சையில வெற்றி கொள்ள முடியும். எங்களுடைய பிள்ளைகள் இந்த இது உண்மையிலேயே பெற்றோர் தான் அல்லது ஆசிரியர்கள் தான் இதை பார்வையிட்டு பிள்ளைகளுக்கு தொகுத்துகிறார்கள். என்னுடைய நேரடியாக பிள்ளைகள் பார்ப்பது குறைவாக இருக்கின்றன. அப்ப பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு புகுத்துகின்ற பெற்றோர் பிள்ளைகளின் எதிர்காலம் இந்த பரீட்சையில தங்கி இருக்கு என்பதை ஓரளவு கருத்துல கொண்டு, எதிர்காலம் என்பது எப்படி இந்த பிள்ளை ஆரம்ப கற்கையில அஸ்திவாரத்துக்கு நல்ல ஒரு அஸ்திவாரம் போடப்படுகின்றது. அந்த வகையில நான் இப்ப இது இந்த மேலதிக விளக்கத்தை தருகிறேன் பாருங்க. இதே மாதிரி ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு, மூன்று நிரல் மூன்று நிறை ஏழு எட்டு ஒன்பது. இது நாலு நிரல் நாலு நிறை, இது மூன்று நிரல் மூன்று நிறை எண் சட்டகத்தை நாங்க இப்படியாக குறுக்கே ஒரு அதாவது சாய்கோடுகள் நான்கு சாய்கோடுகள் கீறி இது ஒரு சதுரமாக அமைத்துவிட்டு எதிரே உள்ள எண்ணை இங்க, இந்த எண்ணை இங்க, இந்த எண்ணை இங்க, இந்த எண்ணெய் இப்படி போடுகின்ற போது இது இந்த கூட்டுத்தொகை எந்த திசையில பார்த்தாலும் பதினைந்து வரும். இதே மாதிரி ரெண்டில இருந்து பத்து வரையில எழுதி ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து வரையில செய்து இதுலேயும் இப்படி சட்டகத்தை செய்து எதிர எதிர என்ன போடுவோமா இருந்தால் கூட்டுத்தொகை பதினெட்டாக வரும். அப்ப இதுகளை எல்லாம் தெரிந்து வைத்திருப்பது நல்லது. இப்ப கேள்விக்கான விடை முப்பத்தி ரெண்டு என்பது முப்பத்தி நாலு என்பது தெளிவாகிவிட்டது. இனி நாங்கள் இந்த பக்கத்தின் இறுதி வினாவுக்கு செல்வோம்.
இங்கே ரெண்டு கணிப்புகள் அடைப்புகள் தந்திருக்கு. இக்கணிப்புகளின்படி பெருமானம் ஏறு வரிசையில் அமைந்த விடை அல்லாதது யாது? அப்ப இங்க மூன்று விடைகள் தந்திருக்கு. விடை அல்லாதது யாது என்றால் ரெண்டு விடை சரியாக இருக்கின்றது, ஒரு விடை பிழையாக இருக்கின்றதுதான் கருத்து. அப்ப தவறான பிழையான விடையைத்தான் நாங்க தெரிவு செய்வோம். அப்ப இந்த எண்கணிப்புகள் எங்களுக்கு தெரியணும், ஒரே வடிவத்தோட இன்னொரு அதே ஒரே வடிவத்தை கழித்தோ கூட்டுகின்ற போது வருகின்ற விடைகளுக்கிடையிலே உள்ள தொடர்பை நாங்கள் ஓரளவு தெரிந்து வைத்துக் கொண்டால் இதுக்கு மிக இலகுவாக விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். இது பார்த்தால் சிக்கலான கேள்வி போல இருக்குது, ஆனா ஒரு சிக்கலும் இல்லை, கொஞ்சம் புரிந்து கொண்டா இலகுவான. இப்ப பாருங்க, இந்த ஒரு எண்ணோட இந்த எண்ணை கூட்டினாலோ இதோட இதை கழித்தாலோ இது இது விடையாக வருகிறது. அப்ப எங்களுக்கு தெரியணும், இதுக்கும் இதுக்கும் கூட்டப்படுகின்றது, இது இதுல கழிக்கப்படுகின்றது. அப்ப இந்த கூட்டப்படுகின்றதை தானே கழிக்கப்படுகின்றது. அப்ப வருகின்றபடியே கூட்டினால் இந்த ரெண்டு சதுரத்துக்கும் உரியதாக இருக்கும். இப்ப பாருங்க, அதுக்கு செய்து காட்டுறேன். ஐந்துல மூன்று போனால் இரண்டு, ஐந்தையும் மூன்றையும் கூட்டினால் எட்டு. இப்ப இந்த ரெண்டு செயற்பாடும் கூட்டி கழிக்கப்படுறபடியால் இது நடைபெறவில்லை என கருதினால் இந்த மொத்தம் இது ரெண்டையும் குறிக்கின்றது அல்லவா? ரெண்டு மட்டும் பத்து, பத்து என்றால் ஐந்து ஐந்து பத்து, ரெண்டால் வகுத்தால் ஐந்து ஐந்து. அப்ப இந்த நடைமுறையை தெரிந்து கொண்டால் எங்களுக்கு தெரியுது இருந்து இதுன்ற கூட்டுத்தொகை இது ரெண்டையும் குறிக்கின்றது என்பது. அதே மாதிரி கழிக்கிறதுலையும் இப்ப இது கூட்டப்பட்டு இது கூட்டப்பட்டு இது கழிக்க கூட்டப்பட்டு இது கழிக்கப்பட்டபடியால் அந்த வித்தியாசம் தண்டை கழித்தலை குறிக்கும். அதை மேலதிகமாக கற்றுக்கொள்வோம். சரி, இப்பொழுது நாங்கள் விடயத்துக்கு வருவோம். இப்ப இதுல கேட்கப்படுகிறது ஏறு வரிசையில் அமைந்த இரு விடைகளை ஏற்றுக்கொண்டோ ஏறு வரிசையில் அமையாதபடியே நாங்க தெரிவு செய்ய வேண்டும். இப்ப மனக்கணிப்புக்கும் நாங்க சும்மா ஒரு தகவலை போட்டு பார்ப்போம். இதுல கழிக்கப்படுற இடத்துல தான் இது பெரிய எண் என்றும் இது சிறிய எண் என்றும் தெரிகின்றது. ஏன் பெரிய எண்ணிலே என்றால் சிறிய எண்ணை கழிக்கலாம். உதாரணத்துக்கு நாங்கள் மூன்றிலே ரெண்டு கழிக்கப்பட்டால் இது விடை ஒன்று. அப்ப மூன்றையும் ரெண்டையும் கூட்டினால் ரெண்டையும் கூட்டினால் விடை ஐந்து. இப்ப இந்த ஐந்து மூன்று ஆறு தான் ரெண்டு மூன்று. ஐந்திலே ஒன்று போனா நாலு தான் இந்த ரெண்டு ரெண்டு என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள்.
அதாவது விளக்கம் தருகிறேன், திரும்ப பாருங்கோ. இந்த விடை ஐந்தும் இந்த ஒன்றையும் கூட்டினால் ஆறு. இந்த ஆறு தான் ரெண்டால வகுக்கம் போடும்போது மூன்று மூன்றாக இருக்கின்றது. இந்த கூட்டுத்தொகை இப்ப இதுல ஐந்து, இதில் ஒன்று, ஐந்திலே ஒன்று போனால் நான்கு கழித்தல் இந்த நான்கு தான் இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். சரி, இனி இங்க நாங்க செய்த கணிப்புகளின்படி விடைக்கு வருவோம். இப்ப நாங்க பார்த்தோம், இது மூன்று, இது ரெண்டு கூட்டப்பட்டால் ஐந்து, இது மூன்று ரெண்டு கழிக்கப்பட்டால் ஒன்று. இந்த வரிசையிலே ஏறு வரிசையிலே அமைந்த விடை இப்படி இருக்கான்னு பார்த்தால், ஓ இது குறைந்த பரிமாணம் ஒன்று, அடுத்த இது இரண்டாவது பரிமாணம் ரெண்டு, அதுக்கு அடுத்தது இது மூன்று, இது ஐந்து. அப்ப இந்த விடை பொருத்தமானது. ஆனா வேறு வரிசையில் அமைந்த விடை அல்லாதது என்றபடியா இந்த விடை இல்லை. இது பொருத்தமாக இருக்கிறது, இது விடையாக அமையாது. அப்ப அடுத்ததை பார்ப்பதற்கு இப்ப எங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்கின்றது. இந்த எண்கணிப்புக்கொள்ள இன்னொரு எண்ணை போட்டு காட்டுன்னு பாருங்கோ. ஆறை ரெண்டோட கூட்டினால் எட்டு, ஆறுல ரெண்டு போனால் நான்கும் வருகின்றது. அப்ப இந்த பரிமாணம் இந்த இறுதியாக வருகின்ற கழித்தில் வருகின்ற கழித்து வருகின்ற பரிமாணம் கூடுதலாகவும் இருக்கலாம். அப்படி அமையுமாக இருந்தால், இந்த அதாவது இந்த மாதிரி வித்தியாசமான எண்ணாக இருந்தால் மிக குறைந்த பரிமாணம் இந்த வடிவம் ஏன் ரெண்டு. அப்ப நாங்க இப்படி பார்க்கும்போது இது ரெண்டு, இங்க பாருங்க ரெண்டுக்குரிய பரிமாணம். அப்ப அதுக்கு அடுத்ததாக நாலு வருகின்றது, அது இதுக்குரிய பரிமாணம். அடுத்தது ஆறு வருகின்றது, அது சதுரம். அடுத்ததாக விடையாக வருகின்ற எட்டு வருகின்றது, அது வட்டம். அப்ப இதுவும் பொருத்தமான விடை. அப்ப இதுதான் பொருந்தாத விடை என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அப்ப கேள்விக்கான விடை இதுதான். இப்ப இவற்றை பார்வையிடுவதன் மூலம் நீங்கள் எதிர்வரும் பரீட்சையில என்னுடைய வெற்றிக்கனிகள் எவ்வளவு பயன் தரும், எதிர்பார்த்த வினாக்களை உள்ளடக்கியுள்ளது என்பதை கணி துணிந்து பயிற்சி பெற்று பயன்பெறுங்கள். நன்றி.